திரௌபதிக்கு மட்டுமா 5 கணவன்மார்? அவரது மாமியாரான குந்தி தேவிக்கும் 5 கணவன்மார்களே. இது பலருக்கு தெரிந்தும் சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். திருதராஷ்டிரரின் மகனான துரியோதனன் ஆகியோர் கௌரவர்கள். திருதராஷ்டிரரின் தம்பியான பாண்டுவின் புதல்வர்களே பஞ்ச பாண்டவர்கள். வியாசக முனிவருக்கும் அம்பிகாவிற்கும் பிறந்தவரே திருதராஷ்டிரன். வியாசக முனிவருக்கும் அம்பாலிகாவிற்கும் பிறந்தவர்தான் பாண்டு. இங்கு தந்தை ஒருவர், தாய்மார் இருவர். குந்தி தேவி சிறுமியாக இருக்கும்போது துர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்தமையால் அவர் மந்திரம் ஒன்றை குந்தி தேவிக்கு உபதேசித்தார். இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்து எந்த தெய்வத்தை வேண்டினாலும் அந்த தெய்வம் அவள் மீது பிரசன்னமாகும். குந்தி தேவி இளமையில் அந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்து சூரியனை அழைத்தாள். அதன் விளைவாக கர்ணன் பிறந்தான். பின்பு அவள் பாண்டுவை திருமணம் செய்து கொண்டாள். பாண்டு இளமையில் ஒரு நாள் வேட்டைக்கு சென்றபோது 2 மான்கள் இணைந்து இன்புற்றிருப்பதை கவனியாது அம்பை எய்து கொன்றான். இதனால் மனைவியை தழுவினால் மரணம் ஏற்படும் என்ற சாபம் அவனுக்கு ஏற்பட்டது. இதனால் தனக்கு சாந்தனம் இல்லை என்று பாண்டு மனமருந்தினார். இந்த வேளையில் குந்தி தேவி தன்னிடம் உள்ள மந்திரத்தின் சக்தியை எடுத்து கூறினார். பாண்டு ஆர்வமானான். தயவு செய்து மந்திரத்தை நீ பயன்படுத்து, யாரை அழைக்கலாம் என்றான். இருவரும் சற்று யோசித்தார்கள். அதன் பிறகு பாண்டு, நாம் தர்மரை அழைப்போம், தர்மரின் பிள்ளையை நாம் குருவம்சத்தின் அரசனாக்க வேண்டும் என்றான். தர்மனின் இன்னொரு பெயர் யமன். இறப்பிற்கும் நீதிக்கும் அதிபதி இவர். கானகம் சென்று குந்தி தர்மராஜாவை நோக்கி மந்திரத்தை பயன்படுத்தியதும் தர்மராஜன் வருகிறார். குந்தி என்ற ஆண்மகன் யுதிஷ்டிரன் என்ற பெயருடன் பாண்டுவின் முதல் பிள்ளையாகிறான். ஒரு வருடம் கழிகிறது. பாண்டு மீண்டும் ஆசையுடன் குந்தியிடம், நமக்கு இன்னொரு குழந்தை வேண்டும் என்கிறான். குந்தி, முடியாது, நமக்கு ஒரு பிள்ளை இருக்கிறான், குருவம்சத்திற்கு வாரிசு ஏற்பட்டு விட்டது, இது போதும் என்றாள். பாண்டு கெஞ்ச துவங்கினான். ஒரே ஒரு பிள்ளை இருந்தால் மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள்? தயவு செய்து இன்னும் ஒரு குழந்தை பெற்றுக்கொள். அப்படியானால் யார் தந்தையாக இருக்கலாம்? பாண்டு, நம்மிடம் ஏற்கனவே தர்மன் இருக்கிறான், ஆனால் நமக்கு வலிமையும் வேண்டும். எனவே காற்றின் அதிபதியான வாயுவை அழைப்போம். காட்டிற்குள் சென்று குந்தி வாயுவை அழைத்தாள். வாயுவும் வந்தார். குந்தி இன்னொரு குழந்தையை ஈன்றாள். வாயுவின் பிள்ளையான பீமன் வளரும் போதே உலகின் பலசாலியான மனிதன் என மக்கள் அழைக்க துவங்கினர். சில நாட்களுக்கு பிறகு பாண்டு, நான் பேராசைப்படுகிறேன் என்று தெரிகிறது. ஆனால் இப்படிப்பட்ட இரு பிள்ளைகளை பார்த்த பிறகும் என்னால் எப்படி ஆசையை தவிர்க்க முடியும்? எனக்கு இன்னொரு மகன் வேண்டும், இன்னும் ஒரே ஒரு பிள்ளை என்றான். குந்தி முடியாது என மறுத்தாள். நாட்கள் கடந்தது. ஆனால் பாண்டு விடுவதாக இல்லை. ஒரே வழியாக குந்தி, சரி யார் என்றாள். தேவர்களின் அதிபதியான இந்திரனை நாம் வரவழைப்போம், அதைவிட குறைவானவர் யாரும் வேண்டாம் என்றான் பாண்டு. இந்திரனை வேண்டிய குந்திக்கு மாபெரும் வில்லாளியும் மாவீரனுமான அர்ஜுனன் பிறந்தான். போர் வீரன் என்பதை குறிக்கும் வகையில் அர்ஜுனனை மகாபாரதத்தில் சத்திரியன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அர்ஜுனனுக்கு முன்பும் இப்படிப்பட்ட வீரன் பிறக்கவில்லை. இனிமேலும் அப்படி யாரும் வரப்போவதில்லை. தெய்வீக அம்சம் நிறைந்த 3 குழந்தைகளும் அற்புதமான திறனும் செயல் வல்லமையும் புத்திசாலித்தனமும் மிளற வளர துவங்கினார்கள். எல்லோருடைய கவனமும் குழந்தைகள் மூவர் மீதும் அவர்களின் தாயார் குந்தி மீதுமே இயல்பாக சென்றது. பாண்டுவின் இன்னொரு இளைய மனைவியான மாத்திரையினுள் தனக்கென ஒருவனை கணவன் என்றோ பிள்ளை என்றோ அழைக்க முடியவில்லையே என உருவான ஏக்கம் பொறாமையாக மாறத் துவங்கியது. தான் திருமணம் செய்தபோது இருந்த இனிமையானவளாக மாத்திரி இப்போது இல்லை என்பதை ஒரு நாள் பாண்டு கவனிக்கிறான். மாத்திரியின் முகமே விஷத்தை உமிழ்வது போல மாறியிருந்தது. என்ன ஆனது, நீ மகிழ்ச்சியாக இல்லையா என்று கேட்டான் பாண்டு. இங்கே நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? இங்கே எல்லாமே உங்களை, உங்கள் 3 பிள்ளைகளை, உங்களின் இன்னொரு மனைவியான குந்தியை சுற்றி மட்டும்தானே நடக்கிறது. எனக்கென்று என்ன இருக்கிறது என்றாள் மாத்திரி. சற்று நேரம் நீடித்த வாதம் விவாதமான நேரத்தில் மாத்திரி, எனக்கு குந்தியிடம் அந்த மந்திரத்தை கற்றுக் கொடுக்க பேசுங்கள். எனக்கும் பிள்ளைகள் பிறப்பார்கள். என் மீதும் உங்கள் கவனம் இருக்கும். இல்லை என்றால் நானும் உங்களோடு ஒட்டி கொண்டு இருந்தேன் என்பதாகவே என் வாழ்க்கை முடிந்துவிடும் என்றாள். மாத்திரியின் நிலையை உணர்ந்த பாண்டு குந்தியிடம் சென்று, மாத்திரி குழந்தை வேண்டும் என்கிறாள் என்றான். ஏன், என் பிள்ளைகள் அவளுக்கு பிள்ளைகள் தானே என்றாள் குந்தி. இல்லை, தானும் தாயாக விரும்புகிறாள். நீ மந்திரத்தை அவளுக்கு கற்றுத்தர முடியுமா என்றான் பாண்டு. என்னால் மந்திரத்தை கற்றுத்தர முடியாது. தேவையானால் மந்திரத்தை நான் உச்சரிக்கிறேன். மாத்திரை எந்த கடவுளையும் வேண்டிக் கொள்ளட்டும் என்றாள். மாத்திரையை கானகத்தில் உள்ளே ஒரு குகைக்குள் அழைத்துச் சென்ற குந்தி, நான் மந்திரத்தை உச்சரிக்கிறேன், நீ எந்த கடவுளை வேண்டுமானாலும் வேண்டிக் கொள் என்றாள். நான் யாரை வேண்டுவது, யாரை அழைப்பது என்று குழம்பினாள் இளம்பெண்ணான மாத்திரி. அஸ்வினி சகோதரர்கள் இருவரை நினைத்தாள். இவர்கள் கடவுள் இல்லை, உபதேவதை என அழைக்கப்படும் சிறு தெய்வங்கள். அஸ்வ என்றால் குதிரை. இவர்கள் இருவரும் குதிரை சம்பந்தமான நுணுக்கங்களில் வல்லவர்களாக அரச குலத்தினரால் வணங்கப்படுபவர்களாக இருந்தார்கள். இந்த அஸ்வினி சகோதரர்கள் மூலமாக நகுல சகாதேவா இரட்டையர்களுக்கு தாயானார் மாத்திரி. எனவே குந்திக்கு 3 பிள்ளைகள், யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன். மாத்திரிக்கு 2 பிள்ளைகள், நகுலன், சகாதேவன் என பாண்டு பிள்ளைகள் ஐவரானார்கள். தருமர், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இந்த ஐவரும் உண்மையில் திருதராஷ்டிரரின் தம்பியான பாண்டுவிற்கு பிறக்கவில்லை. எனவே உண்மையில் துரியோதனன் ஆகியோருக்கு இவர்கள் சகோதரர்களா? இவர்களுக்கு உண்மையில் ராஜ்யத்தை பெறும் தகுதி உண்டா? துரியோதனரின் தந்தைக்கு பாண்டுதான் தம்பியாவார். தருமரின் தந்தையான தருமதேவரோ, வீமனின் தந்தையான வாயு பகவானோ, அர்ஜுனனின் தந்தையான இந்திரனோ, நகுல சகாதேவனின் தந்தையான அஸ்வினியோ சகோதரர்கள் அல்லர். உண்மையில் பாண்டுவிற்கென்று பிள்ளைகள் கிடையாது. அப்படி நியாயப்படி நோக்கினால் ராஜ்யம் துரியோதனன் ஆகியோரையே சேரும். அப்படி இருக்க துரியோதனனை ஏமாற்றி சூழ்ச்சி செய்து தோல்வியை தழுவ வைத்துவிட்டு துரியோதனன் மீது பொய்க்குற்றங்களை சுமத்தி அவனை தீயவனாக சித்தரிப்பது நியாய அநியாயங்களை தெரிந்தவர்களை ஏமாற்றும் ஒரு செப்படி வித்தைதான். துரியோதனனின் தந்தையான திருதராஷ்டிரரின் தம்பியான பாண்டுவிற்கு பஞ்ச பாண்டவர்கள் பிறந்திருந்தால் துரியோதனனே முன்வந்து ராஜ்யத்தை பாகம் பிரித்து கொடுத்திருப்பார். அவரது பெருந்தன்மைக்கு ஒரு உதாரணம் துரியோதனனின் உற்ற நண்பன் கர்ணன், குந்தியின் மூத்த மகன். கர்ணன் துரியோதனனுடைய சொத்துக்களை எடுத்து தான தர்மங்கள் செய்து பெரிய தர்மஸ்தர் என்ற பெயரை பெற்ற போதும் ஒரு முறையாவது கர்ணனிடம் யாரை கேட்டு எனது சொத்துக்களை எடுத்து தான தர்மங்கள் செய்கிறீர்கள் என்று கேட்டதும் கிடையாது. அது மட்டுமா, அவமானத்தால் தலைகுனிந்து நின்ற கர்ணனுக்கு அங்க தேசத்தை தந்து அவனை பட்டாபிஷேகம் செய்து மன்னனாக்கினான். இந்த பெருந்தன்மை யாருக்கு வரும்? சிந்திக்க வேண்டிய விடயம். துரியோதனன் துட்டனா என்ற கேள்வி எழுகின்றது.